அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வெள் வெள்ளிக்கிழமை, நல்ல ஒரு சுமாரான நாள். அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. தனுசு ராசியில் சந்திரன் இருக்குது, ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை லைவ் போடலான்னு இருக்கேன். எவ்வளோ பேர் வரீங்கன்றதை பார்த்துட்டு, எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்றதை பார்த்துட்டு தான் லைவ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக மூணு மணிக்கு லைவ் இருக்கும். அதை விருப்பம் உள்ளவங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். அப்போது நான் லைவ் வர்றதை பற்றி முடிவு பண்ணிடுவேன். பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்று தேதி பார்த்திங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா துதியை திதி பகல் மூணு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரவு பதினொன்று இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க பிரபலரிஷ்ட யோகமும் சித்த யோகமும் இருக்குது. அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. திதி கொஞ்சம் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது, மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை ராகு காலம். ஆனால் பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு ஒன்பது வரைக்கும் ராகு காலம் இருக்குது. யமகண்டம் மூணு இருபத்தி ரெண்டுலேருந்து நாலு ஐம்பத்தொம்போது பிஎம் வரைக்கும் மாலை வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு பத்தொம்போதுலேருந்து எட்டு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. இப்போ உத்திராட நட்ச பூராட நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு அந்த அளவுக்கு யோகம் இல்லை. கணிதம் பயில, கடன் தீர்க்க, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடு வாங்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. துதிய திதியை பொறுத்தளவுக்கு புற்களால் செய்ய வேண்டியது சுபகாரியங்கள் செய்யறதுக்கும், கோவில் கட்டுறதுக்கும், வீட்டில் வழிபாட்டு இடம் அமைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்களை செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். சாதாரணமாகவே துதிய திதியில் நல்ல காரியம் செய்யறதுக்கும் வாய்ப்புண்டு. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம்ங்கிறதுனால சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பில்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு ஆதரவு, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு எதிர்ப்பு, துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு நலம், மீன ராசிக்கு விவேகம். இப்போது இந்த ராசி பலனை ஷார்ட்ஸாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தாச்சு. விரிவான ராசி பலன் மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரவங்க உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை, கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டத்தோடு இருக்காதிங்க. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. புதிய பொருட்கள் வாங்குறதுல ரொம்பவே கவனம் தேவை. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். தொழில் சம்மந்தமான விஷயங்கள், பயணங்கள் நிறைய இருக்குது, அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை செய்கிறவங்களுக்கு திறமைகள் வந்து பாராட்டப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. நாள் முழுக்க தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் சுற்றி இருக்கிறவங்க கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம், யோசித்து பேசுங்க. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. மற்றபடி பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை, கவனமாக பார்த்துக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட தரத்தை விட்டு கொடுக்காம செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட பணிகளை சாமர்த்தியமாக மேற்கொண்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதட்டங்களை குறைச்சிட்டு வேலைகளில் மட்டும் கவனத்தை செ கவனம் வச்சு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது வார்த்தைகளை ரொம்ப கவனம். தொணக்கூட நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. சில விஷயங்களை மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் பரிசோதனை செஞ்சு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு குழப்பமான நாள், பதட்டங்கள் நிறைய இருக்குது. எதையோ இழந்த மன உணர்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலைச்சலும் ஜாஸ்தியாக இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனை இருக்காது. நாள் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். உங்களுக்கே வந்து வேண்டா வெறுப்பாக ஒரு நாளாக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணத்தையோ பொருளையோ இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சில உறவுகளை இழக்காமல் இருக்க பேசும்போது பொறுப்பாகவும் விழிப்பாகவும் பார்த்து பேசுகிறது நல்லது. அணுகுமுறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக யோசித்து அணுகிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. செய்யாத பிரச்சனைக்கு தவறு பழி நீங்கள் சுமக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்திறனையும் திறமையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. பிரச்சனைகள்லாம் பண்ணாமல் வேலைகளில் மட்டும் உங்களோட நாட்டம் இருந்ததுன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கடுமையாக தான் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமையே பார்த்துக்கிறது நல்லது. அப்படி ஏற்பட்டால் ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. பணப்பற்றாக்குறை இருக்குது. செலவுக்கு ஏற்ற கையில் பணம் இல்லை. கடன் வாங்காமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. தேவ தோல் எரிச்சல், கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரவங்க உங்கள் நேமையும் உங்கள் ராசியும் லைவ்னும் மென்ஷன் பண்ணுறது நல்லது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி பலன் தர மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நாள் முழுக்க என்னதான் செஞ்சாலும் அது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பலன் கொடுக்குற கொடுக்குற நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கும் வியாபாரத்தில் சிறப்பான லாபத்தை அடையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். நினச்ச காரியத்தை நினச்சபடி முடிக்கிறதுக்கு உகந்த நாள். தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. நல்ல ஒரு வெற்றி. முக்கிய முடிவுகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்குங்க. அது நான் உங்ககிட்ட இன்னைக்கு நேர்மறையான எண்ணங்கள் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு உங்களோட முயற்சிகளுக்கு சிறந்த பலனை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. ஆற்றல் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். திறமையும் நல்ல ஒரு செயல்திறனும் வெளிப்படுத்தி நாளை முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ புதிய வேலை வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சகஜமான அணுகுமுறை, நல்ல ஒரு அன்பாக பேசி மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் விரைவில் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி நேரத்துக்கான பண தேவைகள் இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. சேமிப்பை பராமரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நாளை சிறப்பாகவே கொண்டு போகலாம். அடுத்த ராசி கடகராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரணும்னா உங்கள் ராசி மற்றும் லைவ்னு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள், சுறுசுறுப்பான நாள், மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சந்தோஷமும் இனிமையும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள், வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை எதிர்பாராத விதமாக வந்து சேர்றதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். அமைதியும் திருப்தியும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. செய்கிற வேலைகள் எல்லாமே சாதகமான பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மகிழ்ச்சிக்குரிய நாள். குடும்பத்தோடவும் கூட இருக்கிறவங்களோடையும் நாள் முழுக்க இனிமையாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை மேலதிகாரிகள் பாராட்டுற மாதிரி இருக்கும். கஸ்டமர்களும் தொழிலில் நல்ல ஒரு பேர் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை செய்யும் போத உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி திட்டமிட்டு சிறப்பாக செய்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட தரமான நேரத்தை செலவு செய்வீங்க. உங்கள் துணையை உங்களோட நண்பர் வீட்டுக்கு அழைச்சி போகிறதோ வெளியில் போகிறதோ அது ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். சிறப்பாக நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாகவே இருக்குது. சேமிக்கிறதும் அதிகமாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியாக செலவுகளை செய்யலாம். செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. உங்களோட திறமையை சேமிப்பில் காட்டுங்க. சின்ன சின்ன முதலீடுகள் செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழுமையாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு ஆற்றல் அதிகமான நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாள். செய்யக்கூடிய செயல்கள் வெற்றிகள் பெற்றுத்தரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசி மற்றும் லைவ் வர விருப்பம் இருக்கவங்க லைவை கமெண்ட் பண்ணுங்கள். வேலை விஷயமா பொருளாதார விஷயமா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமா பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை தாமதமாகி வர்றது கொஞ்சம் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நேர்மையாக முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லது. அது மகிழ்ச்சியும் திருப்தியும் கொடுக்கும். ஆன்மீக செயல்கள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் சிறப்பாகவே போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அனுசரணை இருக்குது. அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள தட் தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டிய விஷயமா இருக்குது. வேலையை பொறுத்தவரை திட்டமிட்டு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உற்சாகத்தோடவும் மகிழ்ச்சியோடவும் திருப்தியோடையும் உங்களோட வேலைகளை செய்யுங்க. அலட்சியமாக செய்யாதீங்க. எந்த ஒரு அலட்சியமான போக்கும் பிரச்சனைக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் பார்க்கணும். உங்களுக்கு சில பதட்டங்கள், ப்ரெஷர் இருக்கத்தான் செய்து அதை துணைக்கிட்ட காமிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிரச்சனைகளை மனசு விட்டு பேசினீங்கன்னா அது அது உங்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். நட்பாக பேசி பழகிறது நாளை சுமூகமாக கொண்டு போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. குடும்பத்துக்கான செலவுகள், தேவையான செலவுகள் இருந்தாலும் க கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோட பார்த்துக்க மனசில் அமைதியும் தெளிவும் தேவை. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. தைரியமும் உறுதியும் இருக்கணும். அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வரவங்க உங்களோட ராசியும் உங்களோட லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சோர்வும் மந்தமான நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையும். தேவையில்லாத பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா செலவுகளை சமாளிக்க முடியும். நண்பர்களோட ஆலோசனைகள் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. உங்களோட செயல்களில் முடிக்கிறதுல சில தடை தாமதங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே விட்டுறாதீங்க. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செஞ்சீங்கன்னா நல்லது. இல்லைன்னா பழி உங்கள் மேலே விழும். தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கவனமாக பணத்தை கையாளுறதும் வேலை சம்பந்தமான பணத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லிணக்கம் இல்லாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் துணைக்கிட்ட திணிக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா பண விரயமோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை கவனமாக பணத்தில் கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு உங்களுக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ராசியும் லைவ்ல வரதா இருந்தால் லைவ்னும் கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள், உற்சாகம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உறவினர்களோட இருந்த பிரச்சனைகள் விலகும். புதிய நபர் புதிய நட்போ நபரோட அறிமுகமோ ஏற்பட்டு சந்தோஷம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. பணவரவு சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் வேலைகளை எல்லாமே ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. முறையாக திட்டமிட்டு உங்களோட செயல்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் எடுக்க வேண்டாம். பாதிப்பும் இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் உங்களோட புது யுக்திகளை கையாளுற விதமும் நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. அது உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியமான உறவை பராமரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. தனக்கூட சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கவும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் தேவைக்கும் முடிவெடுக்க உகந்த நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக இந்த நாள் அதி வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருந்தாலும் வரவுகள் நல்லாவே இருக்குது. பண பிரச்சனைகள்லாம் எதுவும் பெருசாக இல்லை. சுமூகமான நாளாக தான் இருக்கும். கவலை இல்லாமல் உங்களோட நாளை கொண்டு போங்க. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் வர விருப்பம் இருக்கவங்க லைவுன்னு போடுங்க. உங்களோட குடும்பத்தில் வரவுக்கேற்ப செலவுகள் இருக்குது. இன்றைக்கி நடக்கிற பிரச்சனைகள் சில நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை எந்த ஒரு விஷயத்துக்கும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறி கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலையில் கவனத்தோடு இருந்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கும் வாய்ப்புகள் இருக்கும். நண்பர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நாளை வந்து சிந்திச்சு செயல்பட்டு உங்களோட செ காரியங்களை செய்கிறது ரொம்பவே அவசியம். தவறுகள் இல்லாமையோ பின்விளைவுகளை சிந்திக்காமையோ எதையும் அவசர கதியில் செய்ய வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சிறப்பாக செய்ய வேண்டியதாக இருக்குது. சிறப்பான திட்டமிடல், உங்களோட திறமைகள் திற திறன் எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். கொஞ்சமும் மந்தமாகாதீங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு வேலையை மகிழ்ச்சியாக செய்ய முயற்சி செய்யுங்க. திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையாக பேசி அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அன்பு அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், மனசங்கடங்கள் ஏற்படும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்யுங்க, தப்பு இல்லை. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. இல்லைன்னா வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஆக வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஓய்வெடுங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாத நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசிக்காரங்க தனுஷ் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைவ் வரவங்க உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கி தெளிவான மனநிலைக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் இருக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். வீட்டுக்கு புதிய நபர்கள் வருமுக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வியாபாரம் தொழிலில் அமோகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரம் ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். நாள் முழுக்க ரொம்பவே பெரிய அளவில் சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வழக்கமான செயல்களை செய்யும் போத கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்து யோசித்து பேசுறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது மன ஆறுதல் தரும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது இன்னைக்கு நாளில் உங்களுக்கு உதவியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் பொறுமையை கையாண்டு அவங்கள அனுசரித்து போய் உங்களோட வேலைகளை உங்களோட செயல்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகள் கொடுக்காம இருந்தீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக கொண்டு போய் பேசுங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைங்க. தொணக்கிட்ட உங்களோட கோபங்களையோ எரிச்சலையோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் செலவுகளும் இருக்குது. நமக்கு பிடிச்சவங்களோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கட்டாய செலவாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக செலவை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ண சம்பந்தமாக கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப் ஆரோக்கியத்துக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வரவங்க உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ம மகிழ்ச்சியான நாளாக தான் இருந்துட்டு வந்தது. திடீர் செலவுகள் குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை குடும்பத்தில் நெருக்கடி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால ஒரு சிலருக்கு உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உ உத்தியோகத்தில் சமமான மனநிலை ஏற்படும். வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யலாம். பண இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பதட்டமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ரெண்டு நாள் தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னையோட வேலையை இன்றைக்கே முடிக்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை அமைதியாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை நீங்களே செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்பட்டு உங்ககிட்ட பணம் இல்லாத பண விஷயத்தினால பண பிரச்சனையினால கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காமிச்சு தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத குடும்ப சண்டைகள்லாம் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நாள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக செலவுகள் இருக்குது. நிதி வளர்ச்சி சுமாராக தான் இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள், சூழ்நிலைகளை கையாளவே ரொம்பவே கடினமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பணத்தை செலவு செய்யுங்க. சேமிக்கலனாலும் பரவாயில்ல, பண இழப்போ இல்லைன்னா விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சராசரி சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வெயிலில் மழையில் அலையாமல் இருக்கிறது நல்லது. கவனம். அடுத்த ராசி கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவுக்கு வர விருப்பம் இருக்கிறவங்க இந்த சேனலில் உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். எந்த செயலையும் சுறுசுறுப்போட மகிழ்ச்சியோட செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். தெளிவான மனநிலை உங்களுக்கு நிறையவே இருக்குது. வேலைகளையும் செயல்களையும் நீங்கள் செய்கிற காரியங்களையும் திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்கிற எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரும். பொன் பொருள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க வந்து சூழ்நிலைகளை சமாளிக்க பசங்க ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களுடைய நீங்கள் நல்ல ஒரு முன்னணியில் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொடர்பாக சின்ன சின்ன பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய வருமானத்துக்கோ உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சகஜமாக மகிழ்ச்சியாக நாளை நட்போடு கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உரையாடல் நல்லாவே இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோடவும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பிரச்சனை இல்லாத நாளாக இருக்குது. கவலையே இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். திருப்திகரமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதுவும் வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான சேமிப்புகள் வாய்ப்பு இருக்குது. முதலீடு திட்டத்தில் பங்கு பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தவறவே விடாதீங்க. சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தை எந்த பிரச்சனையும் கிடையாது. நாள் முழுக்க இனிமையும் சந்தோஷம் மட்டுமே நாளை கொண்டு போகலாம். மகிழ்ச்சியாக இருங்க. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசிக்காரங்க. உங்களுக்கு லைவ்ல வரணும்னா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைவ்னும் மென்ஷன் பண்ணிங்கன்னா நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கூட பிறந்தவங்க வகையில் நல்ல நன்மைகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். வேலை செய்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறை நிறைவேற்றி கொள்ள இந்த நாள் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சி கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். நண்பர்கள் மற்றும் கூட இருக்கிறவங்க நல்ல ஆதரவு நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ புதிய பதவிகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தவற விடாதீங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வாழ்க்கையில் ஒரு முறை வரும் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளையும் இன்றைக்கி சிரம சிறப்பான செயல்பாடு பாராட்டுக்குரிய நாளாக தான் இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உங்களோட உணர்வுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. நேர்மையோடு பழகுவீங்க. சந்தோஷமாக உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வெளியில் ஒன்றா போகிறதுனால புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிக்கிற பக்குவமும் நல்ல ஒரு வருமானமும் இருக்குது. சேமிக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பணத்தை சின்ன சின்ன முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் இல்லை. பிரச்சனை இல்லாத நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டாடக்கூடிய நாள். எந்த பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ்க்கு வாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கும். நிறைய ஷார்ட்ஸுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து வர ஷார்ட்ஸுகளை தவறாமல் பார்க்குறது நல்லது. சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. அதே மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய வியூவர்ஸ் வருவாங்க. நிறைய புதிய புது விஷயங்களை எங்களால் யோசிக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். த உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.